ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடரெழில் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம எழில் வந்து சுடரா அவ்வளோ அக்கறையாகவும் அன்பாகவும் கவனிச்சுக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, இதோடையே என் உடம்பு வந்து சரியாயிடுச்சு எழில், நீ சுடரை மனசார ஏற்றுக்கிட்டேன்னு நான் நம்புறேன் அப்படின்னுட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோன்னா பசங்க 4 பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பாட்டிக்கு வந்து உடம்பு சரியாயிடுச்சு. ஏற்கனவே அப்பா ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு, அதாவது ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. என்னன்னா நம்ம பாட்டிக்கு வந்து உடம்பு சரியானா எப்படியாச்சும் சுடரை வந்து டிவோர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு அனுப்புறதா, எக்காரணத்தை கொண்டும் நம்ம அப்பாவை சுடரை வீட்டை விட்டு அனுப்ப விடவே கூடாது அப்படின்னு 4 பசங்களும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அபி, சரி இங்க பாருங்க, நம்ம 4 பேருமே சுடருக்காக போய் அப்பா கிட்ட பேசலாம் வாங்க அப்படின்னுட்டு 4 பேரும் சேர்ந்து வெளியில பார்க்கலான்னு வராங்க. அப்பா, நாங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா. இப்போ அன்னைக்கு எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுப்பா. நீங்களும் சுடர் வந்து பிரிய போறீங்களாப்பா? அம்மா பாட்டிக்கு வந்து உடம்பு சரியானா சுடரை வந்து வீட்டை விட்டு அனுப்புவேன்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களாப்பா? அதுவும் இப்போ பாட்டிக்கு வந்து நல்லபடியா உடம்பு சரியாயிடுச்சு. அதனால நீங்களும் சுடரும் போட்ட கான்டாக்ட் படி நீங்க வந்து சுடரை டிவோர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு அனுப்பி விடுவீங்களா? தயவு பண்ணி சுடரை வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்கப்பா அப்படின்னு 4 பசங்களும் சொல்றாங்க. இதை கேட்டு சுடர் எழில் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கவின் வந்து ஸ்கூல்ல வந்து 0 மார்க்ஸ் எடுத்த என்ன ஒரு டாப் லெவல்ல மார்க்ஸ் எடுக்க வச்சது நம்ம சுடர் தான் டாடி, தயவு செய்து சுடரை அனுப்ப வேணாம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் அஞ்சலி பாப்பாவும் ஆமாப்பா இங்க பாருங்க, எனக்கு சுடர் அம்மானா என் அம்மாவை பாக்குற மாதிரிப்பா, சுடர் இல்லாம என்னால வாழவே முடியாது, அதனால சுடர் அம்மாவை வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் அபையும் ஆமாப்பா, எங்களால சுடர் இல்லாம இந்த வீட்டுல இருக்கவே முடியாது, சுடர் இந்த வீட்டுக்காகவும் எங்களுக்காகவும் ஒவ்வொரு நல்ல விஷயத்த பார்த்து பண்ணிட்டு இருக்கா, அதனால எங்க அம்மா ஸ்தானத்துல வச்சுதான் நாங்க வந்து சுடரை பார்த்துட்டு இருக்கோம், தயவு பண்ணி சுடர் அம்மாவை மட்டும் வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்கப்பா அப்படின்னு 4 பசங்களும் அந்த இடத்துல கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, யார் சொன்னா நான் சுடரை வீட்டை விட்டு அனுப்ப போறேன்னு? உங்களுக்கு எந்த அளவுக்கு சுடர் மேல லவ் இருக்கோ அதே அளவுதான் எனக்கும் இருக்கு. கண்டிப்பா சுடரை என்னை விட்டு அனுப்ப மாட்டேன், இந்த வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன், போதுமா அப்படின்னதும் 4 பசங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னப்பா சொல்றீங்க, நிஜமாவா சொல்றீங்க அப்படின்னு வெளியில வந்து கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்க சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம், சுடர் வந்து இந்த வீட்டுல தான் இருக்கணும், சுடரை இந்த வீட்டை விட்டு போகணும்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பா நான் அவளை அனுப்புறதுக்கு அனுமதிக்க மாட்டேன், ஓகேவா அப்படின்னதும் 4 பசங்களும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து